ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் அரச இலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அரச இலையுடைய முக்கியமான பண்புகள், ஆன்மீகத்தில் அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதை வைத்து நாம் நினைத்ததை நடத்தி கொள்ள எப்படியெல்லாம் அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அரச இலை ஒரு சக்தி வாய்ந்த மருந்தாகவும் தாந்திரிகத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிற ஒரு இலையாகவும் இருக்குது. அரச இலைக்கு நிறைய விசேஷ பண்புகள் உண்டு. அதனால தான் நம்ம முன்னோர்கள் அரச மரத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவத்தை கொடுத்தாங்க. அரச மரம் நம்மளுடைய தமிழ் சினிமாவில் இருந்து கூட, சினிமாவிலையும் பல விஷயங்களில் அதை காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. நம்மளோட ஆன்மீக வாழ்க்கையிலையும் சரி ரொம்பவே அதிகமான ஒரு பங்கை வகிக்குது. இந்த அரச மரத்தோட இலை நம்முடைய தாந்திரிக ரகசியங்களை அதிகமாகவே உள்ளடக்கியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு அரச இலையை எடுத்து அதில் உங்களுடைய விருப்பத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னா ஒரு அரச இலையை எடுத்து அதில் சிகப்பு கலர் மையால் உங்களுடைய விருப்பத்தை எழுதி அந்த இலையை கைக்குள்ளார வச்சுக்கிட்டு, உள்ளங்கையில், வலது கை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் மனசுக்குள்ளேயே இந்த எழுதின விருப்பத்தை ஒரு 108 தடவை சொல்லி ஜபிச்சு அதை ஏதாவது ஒரு தண்ணியிலையோ அல்லது ஏதாவது ஒரு யாரும் தொடாத இடத்துலையோ எடுத்து வச்சுட்டா போதும், நினைத்தது நினைத்தபடி நடக்கும் அப்படின்றது ஒரு கருத்து. அதே போல் வீட்டுக்குள்ளார சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அரச இலையை பூஜை அறையில் வைக்கிற பழக்கமும் உண்டு. அரச இலைக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுகிற அதே சமயத்தில் பாசிட்டிவ் எனர்ஜியை கிரகிக்கிற ஆற்றல் உண்டு. அதனால் வீட்டோடைய பூஜை அறையிலையும் படுக்கை அறையிலையும் இந்த அரச இலையை வைத்திருப்பது நமக்கு ரொம்பவே ஒரு சிறப்பான நேர்மறை ஆற்றலை பெருக்கி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
அரச இலை தந்திரத்தை நம்மளுடைய வெற்றிக்கு எப்போதுமே உதவுவதாக நாம் நம்பிக்கையும் ஒரு அதை நம்பி செய்கிற பட்சத்தில் இது போன்ற தாந்திரிகங்களை அது கண்டிப்பாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சொன்னபடி உங்களுடைய விருப்பத்தை இந்த அரச இலையில எழுதி அந்த இலையை உள்ளங்கையில் வச்சு 108 முறை எழுதின விருப்பத்தை ஜபிச்சுட்டு அதை ஒரு ஓடுகிற தண்ணியில் விட்டுட்டாலும் சரி, அல்லது யாரும் தொடாத இடத்துல வச்சுட்டாலும் சரி, எவ்வளோ விரைவாக உங்களுடைய காரியங்கள் நிறைவேறுமோ அவ்வளோ விரைவாக நிறைவேறும். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான், ஆனால் சக்தி வாய்ந்த விஷயமாக சொல்லப்படுது. உங்களுடைய விருப்பத்தையும் ஒரு முறை இப்படி முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் பல ஆசைகள் இருக்கும். அது நிறைவேறாமல் நம்ம மனசுக்குள்ளாரையே வச்சுருப்போம். அப்படி அதில் முக்கியமான ஆசைகளை நமக்கு நடக்க வைக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த அரச இலை தாந்திரிக வழியை நம்ம பயன்படுத்தலாம். இன்னொரு முறையும் இருக்குது. வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு அரச இலை எடுத்து சுத்தப்படுத்தி அதில் ஒரு சின்ன வெண்கல குத்து விளக்கு ஏற்றி அதுக்கு முன்னாடி இந்த இலையை வச்சு உங்கள் மனசுக்குள்ள நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசையை உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் இந்த இலையை உங்களுடைய ஏதாவது பயன்படுத்துகிற புத்தகத்தில் அல்லது திருநீர் பையில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் மீண்டும் இதே போல் உங்கள் பூஜை அறையில் இந்த சின்ன குத்து விளக்கு ஏற்றி அதுக்கு முன்னாடி இந்த இலையை வச்சு நீங்கள் முன்னாடி நாள் என்ன நினச்சி சொன்னீங்களோ அதையே திரும்பவும் கற்பனை செய்து உச்சரிக்கணும். இது போன்ற ஒவ்வொரு நாளும் 108 முறை உச்சரிக்கணும். இது போல் 7 நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு அந்த இலையை ஓடுகிற தண்ணியில் அல்லது உங்கள் பூஜை அறையில் கைப்படாத இடமாக வச்சிடலாம். இந்த அரச இலை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு நேர்மறை ஆற்றல் குறைந்திருக்கும் போது நம்ம வீட்டில் வியாதி, மன அழுத்தம் அப்படி ஏதாவது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது போன்ற சமயங்கள்லாம் அரச இலையை நம்ம வீட்டில் வச்சுருக்கும் போது அது நேர்மறை ஆற்றலை அதிகரித்து தரும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் நுழைவாயிலில், நுழைவு வாசப்படியில் ஒரு தீபத்தோட தீபத்துக்கு அடியில் இந்த அரச இலையை வைக்கலாம். தினமும் மாலை நேரத்தில் இந்த இலைக்கு மேலே இருக்கிற ஒரு சின்ன அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா சிறப்பான ஒரு நேர்மறை ஆற்றலை அது அதிகரித்து தருமா. பொதுவாகவே அரச மர இலை மட்டும் இல்லை, அந்த மரத்தோட நிழல் கூட ஒரு தீர்வாக பல விஷயங்களுக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. இதிலிருந்து வெளிவருகிற ஆக்சிஜன் அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய மனதும் உடம்பும் ஒரு புத்துணர்ச்சியை பெறுவதற்கு வழிவகுக்குது. இன்னைக்கு பல யோகிகள், தியானிகள் இந்த மரத்தடியில் உட்கார்ந்து தான் சக்தி பெறுறாங்க. அந்த மரத்தில் நம்ம ஆசையை சொன்னாலே அது காத்தாக பரவி தெய்வீக சக்திக்கு சென்று அதை நமக்காக நிறைவேற்ற முயற்சி செய்யுமா. இந்த தாந்திரிகம் மந்திரமும் இல்லை, சூனியமும் இல்லை. இது உங்கள் மன நம்பிக்கையை ஊக்குவிக்கிற ஒரு பிரகதி வழிதான். நம்பிக்கையோடு செய்யும்போது இது உங்களுக்காக வேலை செய்யும். ஆனால் லாபத்துக்காக, தீய எண்ணங்களுக்காக இதை செஞ்சால் கெடு பலனை தரும். இது போல் ஆன்மீக தாந்திரிக ரகசியங்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sun Pedia Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் சோழராஜன் பேசினேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.